Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்குமே வணக்கம். U2BRUTUS அப்படின்ற ஒருத்தர் வந்து நாம் தமிழர் கட்சி எவ்வளவு மோசமாக விமர்சிக்க முடியுமோ ஆதாரமற்ற விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருந்தார் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இந்த நிலையில் வந்து ஏற்கனவே வந்து அவர் மேலே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது U2BRUTUS. அதில் வந்து நாம் தமிழர் கட்சியோட ஒரு பெண் நிர்வாகியோட புகைப்படத்தை தவறாக பயன்படுத்தி அதை ஏற்றிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு U2BRUTUS, அறக்கழகம், ட்ரைப்ஸ் இந்த மூணு யூடியூப் சேனல் மேலே வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து ஒரு வழக்கு தொடரப்பட்டுச்சு அப்படின்றது ஒன்று இருக்குது. இந்த வழக்கோட உத்தரவு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 3ஆம் தேதிக்குள் புகாரதாரர் கொடுத்துள்ள வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை ஆராய்ந்து தவறு இருக்கும் பட்சத்தில் இந்த 3 வலையொலிகள் மீதும் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் இந்த 3 வலையொலிகளை நடத்துபவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என்றும் அந்த வந்து உத்தரவு போட்டிருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. இதில் வந்து விசாரிக்கலாம் ஒன்றும் கிடையாது. அந்த ஃபோட்டோவை தவறாக பயன்படுத்துறது உண்மைதான். இது வந்து ரொம்ப நாளாக போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனை ரொம்ப வருஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாட்டை துரைமுருகன் ஒரு காணொலியே வெளியிட்டிருக்காரு அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து கண்டிப்பாக அடிச்சு நவுத்த போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இவர் ஆஜராகி இவருக்கு சட்டப்படி நடவடிக்கை எடுத்து கண்டிப்பாக U2BRUTUSஐ உள்ள தள்ளணும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் அவதூறுகள் பரப்பலாம், ஆனால் நாம் தமிழர் கட்சி மேலே அவதூறு மட்டுமே பரப்பிட்டு வந்துட்டு இருக்காரு U2BRUTUS போன்ற யூடியூப் சேனல்கள்லாம். இதில் அறக்கழகம், ட்ரைப்ஸ் இவங்க 2 சேனலையுமே கைது செய்யணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. தவறான விஷயங்களை ஏன் பயன்படுத்தணும், தவறான ஃபோட்டோவை ஏன் யூஸ் பண்ணணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே எனக்கு U2BRUTUS கைதாகணும் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து சும்மா நீங்கள் வந்து எல்லாத்தையும் சீமானவர்களை என்ன வேணால் பேசிடலாம், சீமானவர்களோட அரசியலை நீங்கள் என்ன வேணால் கலாய்ச்சிடலாம் அப்படின்னு சொல்லும் போது இப்போ ஏறி அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க நாம் தமிழர் கட்சியிலிருந்துன்றது ரொம்ப மகிழ்ச்சியான விஷயமா இருக்குது. அந்த இடத்துல இன்னொரு வழக்கு வந்திருந்தது. அது வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். வருண்குமார் அவர்கள் வந்து விசாரிக்கிறதுக்கான வழக்கு அதுவும் கொடுத்துருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாமே முடிய போது U2BRUTUS, Arunkumar 2 பேரையும் தரமான சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமே கிடையாது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்கள்.